சன் தொலைக்காட்சியில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் சீரியல் எதிர்நீச்சல். இந்த சீரியலில் ஜனனி எனும் கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடித்து மக்கள் மனதை கவர்ந்துள்ளார் சின்னத்திரை நடிகை madhumitha. Ethirneechal சீரியல் இவருக்கு தமிழில் நல்ல அறிமுகத்தை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன் நடிகை madhumitha குறித்து ஷாக்கிங் தகவல் ஒன்று இணையத்தில் வெளிவந்தது. அண்மையில் சென்னை சோழிங்கநல்லூர் பகுதியில் தன்னுடைய ஆண் நண்பரோடு காரில் பயணிக்கும் போது ராங் ரூட்டில் சென்று எதிரே வந்த போலீசார் வாகனத்தின் மீது மோதியதால் அந்த போலீசார் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் இருப்பதாக கூறப்பட்டது. இது குறித்து தொடர்ந்து பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருந்த நிலையில் நடிகை madhumitha உண்மை இதுதான் என கூறி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோவில் பேசிய madhumitha, என்ன நடந்தது என்று தெரியாமல் தவறாக பலரும் பேசுகிறார்கள். நான் குடித்துவிட்டு வண்டி ஓட்டியதாகவும் போலீஸ் மீது காரை மோதியதாகவும் அவர் தற்போது மருத்துவமனையில் சீரியஸாக இருப்பதாகவும் பேசுகின்றனர். ஆனால் அது உண்மை இல்லை. நான் மது அருந்த மாட்டேன். எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. விபத்து நடந்தது உண்மைதான். ஆனால் அந்த போலீஸுக்கு எதுவும் ஆகவில்லை. அவரும் நன்றாகத்தான் இருக்கிறார், நானும் நன்றாகத்தான் இருக்கிறேன் என கூறி தவறாக பரவி வந்த வதந்திக்கு வீடியோ மூலம் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் நடிகை madhumitha.